வணக்கம். ஸ்ரீ அன்னையை நன்றியுடன் நினைவு கூர்தல். திரு ரிச்சர்ட் பியர்சன் தனக்கு ஸ்ரீ அன்னையுடன் ஏற்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். அதன் தொடர்ச்சி இரண்டாம் பாகம். தொடக்கத்தில் ஆசிரியர் வேலை எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் என்னுடைய மாணவர்களை விட நான் அதிக பெரியவன் அல்ல. அதோடு அந்த பிள்ளைகள் கட்டுக்கடங்காதவர்கள். ஆகவே வகுப்பை அடக்குவது எப்படி என்று நான் அன்னையை கேட்டேன். கத்தியோ கோபப்பட்டோ அடித்தோ அல்ல, ஒரு பார்வையால் அவர்களை அடக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அன்னை என்னிடம் சொன்ன இன்னொரு நல்ல கருத்து, நான் ஒரு மாணவனுடைய விடைத்தாளை திருத்தும்போது அவனுடைய விடையில் உள்ள பொருளை கொண்டு மதிப்பிட வேண்டும். ஸ்ரீ அன்னை அதை சொன்னபோது அதை பின்பற்றுவது எளிது போல் தோன்றியது. ஆனால் எல்லா சமயங்களிலும் அதை கடைபிடிப்பது எனக்கு கஷ்டமாக இருந்தது. எனக்கு உயிரியலில் விதைகளையும் இயற்கையிலுள்ள அழகான பொருட்களையும் சேகரிப்பதில் ஈடுபாடு உண்டு என்பது அன்னைக்கு தெரியும். அது தயாரானதும் புதிய ஆய்வுக்கூடத்தில் எனக்கு ஓர் அறை கொடுப்பதாக அன்னை சொன்னார். ஆனாலும் விளையாட்டு அரங்கில் தொடங்கப்பட்டிருந்த இயற்பியல் வேதியியல் ஆய்வுக்கூடத்தில் வேலை செய்ய தொடங்கினேன். நான் ஜோஷி அண்ணாவிற்கும் ஜுகல் அண்ணாவிற்கும் உதவியாக இருந்தேன். 1955இல் என்னுடைய ஆங்கில வகுப்புகளை நிறுத்திவிட்டு என்னுடைய இயற்கை வரலாறு வகுப்புகளை தொடர்ந்து எடுக்கச் சொன்னார். 1955இல் தான் அன்னை பிரீஸ் தி ஆனர் என்ற பரிசை எனக்கு அளித்தார். அதை முதலில் பெற்றவர் பட்டி அண்ணா. அன்னைக்கு சிறு சிறு விவரங்களும் முக்கியமானவை. பரிசு வழங்கிய போது அவர் வாசித்ததின் பிரதி ஒன்றை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று அன்னை பெரிதும் விரும்பினார். எனக்கு பிரீஸ் தி ஆனர் அட்டை பேட்ஜுடன் டிசம்பர் 2ஆம் தேதி அது அளிக்கப்பட்டது.
மறுநாளே அன்னை எனக்கு இவ்வாறு எழுதினார். இந்த ஆண்டு பிரீ தி ஆனர் பரிசை ரிச்சர்டுக்கு கொடுப்பதென்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அவன் நம்முன் வைக்கப்பட்டுள்ள லட்சியத்தை எவ்வளவு முழுமையாக முடியுமோ அவ்வளவு முழுமையாக அடைய ஒழுங்கான முறையில் விடாமுயற்சி செய்திருக்கிறான். கல்வி பயணம் சம்பந்தப்பட்ட 2-3 கடிதங்களை பற்றி குறிப்பிட விரும்புகிறேன். ஏனெனில் நான் உயிரியல் வகுப்பறையிலோ ஆய்வுக்கூடத்திலோ சொல்லிக் கொடுப்பதுடன் வெளியில் இயற்கை சூழலிலும் சொல்லிக் கொடுப்பேன். அதனால் இப்பொழுது ஆரோவில் இருக்கின்ற ரெட் ஹில்ஸில் நிலவியல் சொல்லிக் கொடுக்க அன்னையிடம் அனுமதி கேட்டேன். எங்களுடைய படிப்பை இடைவிடாது அவருடன் தொடர்பு கொண்டிருப்பதற்கான சாதனமாக ஆக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் என்னுடைய கடிதத்தை முடித்திருந்தேன். ஆரோவில் கல்வி பயணத்திற்கும் உன்னுடைய ஆர்வத்திற்கும் வெரி குட் என்று அவர் பதில் எழுதினார். இன்னொரு சமயம் புதிய விளையாட்டு மைதானத்திற்கு பக்கத்தில் உள்ள உப்பங்கழிக்கு குழந்தைகளை அழைத்துச் சென்றபோது அவர், மிகவும் நல்லது, ஆனால் குழந்தைகள் குறைந்தபட்சம் 12 வயதுடையவர்களாக இருக்க வேண்டும் என்றார். மொத்த குழந்தைகளும் 10க்கும் குறைவாக இருக்க வேண்டும் என்றும் எழுதினார். கடைசியாக 12 குழந்தைகளை வைத்துக்கொண்டு தனித்தனி பாடம் என்னும் கட்டமைப்பை எப்படி தகர்க்கலாம் என்று நான் பரிசோதனை செய்து பார்க்கலாமா என்று அன்னையிடம் எழுதியதற்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். அது நல்லதுதான், ஆனால் இந்த பரிசோதனையால் பயனேற்பட வேண்டுமானால் எவ்வித குழப்பமும் ஏற்படாமல் இருக்க மாணவர்களுக்கு தெளிவான, நன்றாக ஒழுங்கமைக்கப்பட்ட மனம் இருக்க வேண்டும். படிப்பு, ஆசிரியர் வேலை, உடற்பயிற்சிகள் இவற்றுடன் அன்னை என்னை பல நாடகங்களில் நடிப்பதற்கும் தேர்ந்தெடுத்தார். பெரும்பாலும் அவர் என்னை வில்லன் வேடத்திற்குத்தான் தேர்ந்தெடுத்தார். பெர்சியூஸ் தி டெலிவரர் என்னும் நாடகத்தில் கொடிய பூசாரி வேடத்தில் நடித்தேன்.
நான் அதை மிகவும் ரசித்தேன். அந்த நாடகம் தொடர்பான ஒரு சுவையான சம்பவம். பர்சியூஸ் வேடத்திற்கு ஜுகல் அண்ணா தேர்ந்தெடுக்கப்பட்டார். எங்களுக்கு அவருடைய வங்காளி உச்சரிப்பு திருப்தியாக இல்லை. ஒத்திகை நாளன்று மழை பெய்து கொண்டிருந்தது. தகட்டு கூரை மேலும் அன்னையின் நாற்காலிக்கு மேலே போடப்பட்டிருந்த தார்பாலின் மேலும் மழை தண்ணீர் விழுவதின் இரைச்சல் அதிகமாக இருந்தது. நாடக முடிவில் அன்னை ஜுகல் அண்ணாவை பார்த்து, என்னால் ஒரு சொல் விடாமல் கேட்க முடிந்தது என்று சொன்னார். எங்களுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆனால் அதுதான் அன்னை ஒருவனை பாராட்டுகிற உற்சாகமூட்டுகிற முறை. அன்னை எப்பொழுதும் நம்பிக்கையோடு நல்லதை எதிர்பார்ப்பார். இந்தியாவின் ஆன்மீக எதிர்காலம் என்னும் நாடகத்தை அவர் இயக்கினார். அதன் ஒத்திகை மட்டுமே நடந்திருந்தது. அப்பொழுதே அவர் வருமாண்டில் எந்த நாடகம் செய்யலாம் என்று கேட்டார். அது நீண்ட நாடகம், பல மணி நேரம் பிடிக்கும். அதுவே எங்களுடைய மிகச்சிறந்த நாடகம் என்று நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். கடைசி நிகழ்ச்சியே இன்னும் முடியவில்லை. அப்படி இருக்கும்போது அவர் அடுத்த ஆண்டில் செய்ய வேண்டியதை பற்றி சிந்திக்கத் தொடங்கிவிட்டார். 1963 அன்னை சாவித்ரி 11ஆம் படலம் ஒன்றிலிருந்து ஒரு நீண்ட பகுதியை தேர்ந்தெடுத்தார். Choose spirit, thy supreme choice not given again என்று அது தொடங்குகிறது. நாங்கள் அன்னையின் முன் உட்கார்ந்தோம். அவர் படிக்க தயாரானார். முதலில் அவர் எங்களை பார்த்து, ஸ்ரீ அரவிந்தருக்கு நாம் இதை படிப்போம் என்று சொன்னார். இந்த பகுதி நமக்கு நன்கு தெரிந்த பகுதி. அடிக்கடி விளையாட்டு அரங்கில் போடப்படும் பகுதி. படித்து முடித்த பிறகு அவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இறை அன்பு என்னும் மலர் ஒன்று கொடுத்தார். ஒரு சமயம் நாங்கள் பரிணாமம் பற்றி ஒரு கண்காட்சி நடத்தினோம். அதை ஏற்பாடு செய்தவர் மதலேன். அவர் மிக சிறு விவரங்களையும் அன்னையிடம் கூறி அவருடைய யோசனையை கேட்பார்.
அன்னையின் அனுமதியுடன் என்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து அவருக்கு மிக சுறுசுறுப்பாக உதவி செய்தேன். அறிவியல் பரிணாமம் என்று கூறுவதை பற்றிய விளக்கப் படங்களை தயாரித்து கொண்டிருந்த போது மெடலின் அவற்றை அன்னையிடம் காட்டினார். அன்னை பரிணாமம் இதுபோல் இல்லை என்று சொன்னார். உணர்வு வந்ததிலிருந்து தொடங்கும்படி அவரிடம் சொன்னார். அப்பொழுது முதலில் உணர்வு தோன்றிய போது நான் அங்கு இருந்தேன் என்று சொன்னார். விலங்குகளின் தோற்றத்தை பற்றி சொல்லும்போது பறவைகள் தேவ தூதர்களால் படைக்கப்பட்டன என்றும் பூச்சிகள் அசுரர்களால் படைக்கப்பட்டது என்றும் சொன்னார். இருப்பினும் வண்ணத்து பூச்சிகள் ஒளிக்காக ஆர்வமுறுகின்றன என்று சொன்னார். ஒரு மலரின் வண்ண ஓவியம்தான் என்னுடைய பங்களிப்பு. அதுவே என்னுடைய முதல் முயற்சி. கண்காட்சி எப்படி முடிய வேண்டும் என்பது ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. அன்னைக்கும் விஸ்வநாத் அண்ணாவுக்கும் தான் அது தெரியும். அன்னை கண்காட்சியை பார்க்க வந்தபோதுதான் ஒரு சிப்பியின் மேல் செதுக்கப்பட்டிருந்த ஸ்ரீ அரவிந்தரின் அழகான சிறு படத்தை கண்டோம். என் தந்தையார் ஆசிரமத்தை விட்டு போன பிறகு டெல்லி ஆசிரமத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கும்படி ஹிம்மத் சிங்காவும் பின்னர் தாரா அக்காவின் தந்தையாரும் அவரை அழைத்தார்கள். முடிவாக 1962 ஹீரோ அக்காவின் குடும்பத்துடன் பெங்களூரில் ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கினார். அங்கு அவருடன் சேர்ந்து கொள்ளும்படி என்னை கூப்பிட்டார். நான் அன்னையை கேட்டேன். அவர் இவ்வாறு பதில் எழுதினார். ரிச்சர்ட், என் அருமை குழந்தாய், உன்னை இங்கிருந்து அனுப்பும் உத்தேசம் எனக்கு இல்லவே இல்லை. எங்களுக்கு நீயும் உன்னுடைய மிகச்சிறந்த பணியும் தேவை. நான் உன்னை என்னுடைய மகனாக கருதுகிறேன். யோக நோக்கில் உனக்கு சிறப்பான எதிர்காலம் உள்ளது என்று நான் மிக உறுதியாக நம்புகிறேன். ஆசீர்வாதம். இதன் பிறகு என்னுடைய இடமும் வேலையும் இங்குதான் என்பது தெளிவாகிவிட்டது. இதன் மூன்றாவது பகுதி அடுத்த தொடரில். நன்றி, வணக்கம்.